மானாமதுரை வங்கியில் திருட முயன்ற குற்றவாளியை பிடித்த போலீசாருக்கு எஸ்பி பாராட்டு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் உள்ள பொதுத்துறை வங்கியில் திருட முயன்ற குற்றவாளியை 24 மணி நேரத்தில் பிடித்த தனிப்படை போலீசாருக்கு புதன்கிழமை பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மானாமதுரையில் உள்ள இந்தியன் வங்கியில் மே 19 இரவில் திருட முயன்ற வழக்கில் அமைக்கப்பட்ட தனிப்படையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு மானாமதுரை இன்னாசி முத்துநகர் மேட்டுத்தெருவை சேர்ந்த அழகர்சாமி மகன் பிரசாந்த் 34 என்பவரை கைது செய்தனர். குற்றச்சம்பவம் நடைபெற்ற 24 மணி நேரத்தில் குற்றவாளியை கண்டுபிடித்து கைது செய்த தனிப்படை ஆய்வாளர் நாகராஜன், தலைமை காவலாளர்கள் வேல்முருகன், பிரபு, முதல்நிலை காவலர்கள் சதீஷ்குமார், சக்கரமணிகண்டன், ராஜா, நாகமணிமாறன் ஆகியோருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்கரே பிரவீன் உமேஷ் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினார்.
நம்ம மேலே எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க.
கொஞ்சம் அப்படியே இல்லை சார், நீ போயிடு, சேர்ந்து எல்லாம் ஒன்றும்.
அப்படி நிற்கும்.